வணக்கம். இன்று நான் வசிக்கும் இடத்துல வந்து ஒரு புதிய திரைப்படம் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறோம். அதனால் நான் இன்றைக்கு என்னுடைய மகளுடன் வந்திருக்கிறேன். என்னுடைய மகள் சின்ன பிள்ளையாக இருந்தபோது வந்த பார்த்த படத்துக்கு பின்னர் இன்றைக்கு நான் இந்த படம் ஒன்று பார்க்கறதுக்காக வந்திருக்கிறேன். இந்த படம் வந்து சாலை மாணவர்களுக்கும் யுவதிகளுக்குமான விழிப்புணர்ச்சியான படமாக இருக்கிறபடியால் நாங்கள் இன்றைக்கு இங்கே இது பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோம். வெளிப்புற தோற்றம் வந்து மிகவும் அழகாக க அமைக்கப்பட்டிருக்குது. இதில் சிறுவர்களுக்கான மிட்டாய்கள், அதே நேரத்தில் அவர்களுக்கு விளையாட்டு சாமான்கள், சோளப்பொரி எல்லாமே விற்று கொண்டிருக்கணும். இந்த சோளப்பொரி ஒன்றின் ஒரு பக்கெட்டின் விலை ஆறு ஓய்ரோ. நுழைவு கட்டணமாக பதினைந்து ஓய்ரோ நாங்கள் செலுத்தி உள்ளே சென்றோம் என்று சொல்லி சொன்னால் ரெண்டு மணித்தியாலம் அமைதியாகவும் ஆர்ப்பாட்டம் இல்லாமலும் படம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஒலி ஒளி சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்குது. வாசலில் வரவேற்கிறதுக்காக பெரிய மின்விளக்கு பொருத்தப்பட்டிருக்குது. இடம் மாறுபட்டிருக்கும் இந்த திரைப்பட அரங்கங்கள் இங்கே இந்த அமைப்பில் மட்டும் எங்கள்ட Remscheid நகரத்தில் அப்படி அமைக்கப்பட்டிருக்குது. ரெம்சைட்டுக்கு வருபவர்கள் விருப்பப்பட்டால் இந்த திரையரங்கங்களில் திரைகளை பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த வெளிப்புறத்தை பார்ப்பதற்கு மிகவும் மிகவும் அழகாக இருக்கும்.